அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் வேதாந்தா நிறுவனத்துடைய கிளை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்திற்கு மத்திய சுரங்க அமைச்சகம் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கான அனுமதியை 2014 ஏக்கர் வழங்கியிருக்கிறது. இந்த சுரங்கம் அமைக்கப்பட்டால் 72 ஏரிகள், 200 இயற்கை நீரூற்றுகள், 7 மலை குன்றுகள், கோவில்கள் இங்கே எல்லாம் அழிந்து போகும். கிட்டத்தட்ட கேன்சர் மண்டலமாக, புற்றுநோய் மண்டலமாக இந்த அரிட்டாப்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய 12 ஊர்களும் மாறும் என்று மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடியில sterlite ஆலையை தொடங்கி தூத்துக்குடியை நாசமாக்கியது பத்தாது என்று இப்பொழுது அரிட்டாப்பட்டியை அத்திப்பட்டியாக மாற்ற வருகிறதா வேதாந்தா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வேதாந்தா இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு கனிம வள நிறுவனம். மைன்ஸ் கம்பெனின்னு சொல்றாங்க இல்லையா, துத்தநாகம், தாம்பிரம், இது போன்ற பல்வேறு தனிமங்களை இந்தியா முழுக்க பல்வேறு நாடுகள், பல்வேறு மாநிலங்கள் எடுக்கிறாங்க. அதே போல உலகம் முழுக்க இந்த நிறுவனம் பல இடங்கள்ல மைன்ஸ் கம்பெனியில் வைத்திருக்கிறது, நிறுவனங்களை வைத்திருக்கிறது. அப்படி வேதாந்தாவுடைய ஒரு கிளை நிறுவனம் தான் இந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட். இந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் இந்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனமாக 1986 தொடங்கப்படுகிறது. 2014 பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயப்படுத்தப்படுகிறது. அப்படி பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயப்படுத்தப்பட்டதுல இந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை வேதாந்தா நிறுவனத்திடம் ஒப்படைக்கிறது. வேதாந்தா நிறுவனம் இதை வாங்குகிறது. அப்படித்தான் இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனமாக இருந்த இந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் கனிமங்களை எடுத்துக்கொண்டிருந்த அரசு நிறுவனம் இங்க தனியார் நிறுவனமாக மாறுகிறது. அதற்கு பிறகு 2014க்கு பிறகு பல்வேறு இடங்களில் இந்த ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் நேரடியாக பல கனிம வள நிறுவனங்களை அமைத்திருக்கிறது, கனிம சுரங்கங்களை அறிவித்திருக்கிறது. அப்படி ராஜஸ்தான்ல உலகத்திலேயே மூன்றாவது பெரிய சுரங்கத்தை இந்த ஹிந்துஸ்தான் சிங் அப்படிங்கிற பெயர்ல வேதாந்த நிறுவனம் அமைத்திருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அங்க கனிம வள வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வேதாந்தாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பரிச்சயம் உள்ளது. 2018ஆம் ஆண்டு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட தூத்துக்குடி sterlite படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது இந்த வேதாந்தா நிறுவனம். 1995 காலகட்டத்தில் தூத்துக்குடிக்கு வராங்க. பல்வேறு மாநிலங்களில் விரட்டியடிக்கப்பட்ட வேதாந்தா தூத்துக்குடியை மையமாக வச்சு வெறும் கடலிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த sterlite ஆலை அமைக்கப்படுகிறது. ஆலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாயுக்கள் வெளியேறி அங்கே இருக்கக்கூடிய காற்று, நீர், கடல் எல்லாம் மாசடைகிறது. பக்கத்து பக்கத்தில் கூடிய பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் போராட்டம் வெடிக்கிறது, தடை உருவாகிறது. அதை தடையை உடைத்து உச்சநீதிமன்றத்திலிருந்து வேதாந்தா வருது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். 13 பேர் துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்படி 13 பேரை துடிக்க துடிக்க படுகொலை செய்து தூத்துக்குடி மண்ணை நாசமாக்கிய அதே வேதாந்தா இப்பொழுது அரிட்டாப்பட்டியிலே கால் வைத்திருக்கிறது. அரிட்டாப்பட்டியை பத்தி மத்திய சுரங்கத்துறை அமைச்சகத்துக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதான் இங்க இருக்கிற மிக முக்கியமான கேள்வி. இப்போ தூத்துக்குடி ஒரு தொன்மையான நகரம் தான், சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான், தமிழர்களுடைய வாழ்வியலோடு இணைந்து போன ஒரு நகரம் தான். ஆனா arittapatti 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த மதுரை பாண்டிய மண்டலத்தை சார்ந்த ஒரு கிராமம். இந்த அரிட்டாப்பட்டியில பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் தளம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு 2022ஆம் ஆண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட வேண்டிய பல்லுயிர் பாரம்பரிய சின்னம் என்று அரிட்டாப்பட்டியை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இந்த அரிட்டாப்பட்டி வருகிறது. ஏன் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் வருது, ஏன் அது பாதுகாக்கப்படப்பட்ட பல்லுயிர் பாரம்பரிய சின்னம் அப்படின்னா, இந்த அரிட்டாப்பட்டியில இந்தியாவிலே வேறு எங்குமே இல்லாத பல்வேறு பறவைகள், கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பறவைகள், 700 பூச்சி இனங்கள் இந்த அரிட்டாப்பட்டியில் இருக்கு. ஏன் அரிட்டாப்பட்டியில இந்த பறவை இனங்களும் இந்த பூச்சி இனமும் இருக்கு அப்படிங்கிறதா மிகப்பெரிய வியப்பு, மிகப்பெரிய ஆச்சரியம். நம்ம கதைகள்லையும் நூல்கள்லையும் திரைப்படங்கள்லையும் பாடல்களை மட்டுமே கேட்கக்கூடிய படிக்கக்கூடிய பொதிவள்ளூர், சிற்றல் ராஜாளி, பெரும்புள்ளி கழுகு, கருங்கழுகு, கொம்பன் ஆந்தை, பூவன் ஆந்தை, நீல பூங்குருவி, இரட்டைவால் குருவி, சருகு திரும்பி, புள்ளிமான், கடமான், நரி, அதே போல எறும்பு திண்ணிகள், உடும்பு, 275 வகை பறவைகள், அதே போல மான்கள், மயில்கள், பாம்புகள் என்று பல உயிர்கள் வாழக்கூடிய பகுதி தான் இந்த அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 12க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமத்தை நம்ம வந்து திருச்சியிலிருந்து மதுரை போகக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையில் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டரும், மேலூர்லேருந்து 12 கிலோமீட்டரும் இந்த அரிட்டாப்பட்டி இருக்கு. திருச்சியிலேருந்து போகும்போது நம்ம பார்க்க முடியும், கிட்டத்தட்ட மலைகளாக இருக்கும். மலைகளுடைய தொடர்ச்சி இருக்காது, விட்டு விட்டு மலைகள் இருக்கும். மலைக்குன்றுகள் கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட மலைக்குன்றுகள் இந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கு. இந்த 7 மலைக்குன்றுமே 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்று தொடர்போடு, ஒரு பெரிய பாரம்பரிய தொடர்போடு இருக்கக்கூடிய மலைக்குன்றுகள். நம்ம சாலையில போகும்போதே இந்த மலைகளை பார்க்க முடியும். அந்த மலைகளுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பெயருக்கு, ஒவ்வொரு பெயருக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கு. கலிஞ்ச மலை, வயிற்றுப்பிள்ளை மலை, அகப்படான் மலை, ராமாயி மலை, குட்டமுதி மலை, தேன்குட்டு மலை, கழுகு மலை, அதே போல வந்து பெருமாள் மலை, பஞ்ச பாண்டவ மலை என்று இப்படி ஒவ்வொரு மலைக்குன்றுகளுக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்து அந்த பெயருக்கு பின்னாடி பெரிய வரலாற்று தொடர்பு அந்த ஊருக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிறது. இப்போ அந்த ஊரை வரலாற்று ஆய்வாளர்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, பௌத்த சமண சைவ மதங்கள் தலை தோங்கிய கிராமம் இந்த கிராமன்றாங்க. இந்த மலைகள்ல இந்த குடவரை கோவில்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மகாபலிபுரம் போனோம்னா அங்கே பார்க்குறோம் குடவரை கோவில்கள். இது வந்து பல்வேறு நாடுகளில் இந்த குடவரை கோவில் வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கு உட்பட்டப்பட்டது. அப்படி குடவரை கோவில் இருக்கிறது. இந்த குடவரை கோயிலில் என்ன சிறப்புனா, எந்த ஊர்லயுமே சிவன் லிங்க வடிவத்தில் இருப்பார். ஆனா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்ல சிவனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, சிவனுடைய சிலையா இருக்காரு. லகுடீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு குடவரை சின்னம் இருக்கிறது. அதே போல மகாவீரருடைய சின்னமா இல்ல புத்தருடைய சின்னமா என்ற பல்வேறு குழப்பங்களோடு ஒரு உருவம் இருக்கிறது. விநாயகருடைய உருவம் இருக்கிறது. இதெல்லாம் 1800 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே வரையப்பட்டிருக்கிறது, இங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப 1800 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே பௌத்தமும் சமணமும் தலை தோங்கி இருக்கிறது, சைவமும் தலை தோங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு புராதன வரலாற்று சின்னமாக அந்த மக்கள் பார்க்குறாங்க. அதே போல அந்த கோவில்ல இடைச்சி கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த சிவன் கோயில் பக்கத்துல இடைச்சி கோயில். இடைச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடல் பார்க்குறோம். அப்போ அது ஆடு மேய்க்கும் மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் அங்கே அதிகமாக வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது எல்லாவற்றையும் தாண்டி நாம சங்க இலக்கியங்களை படிக்கக்கூடிய தமிழருடைய வாழ்வியல் ஐவகை நிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அது திருநெல்வேலியை தான் பொதுவாக அந்த நிலம்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி தான் கடல், குறிஞ்சிங்கிறது வந்து மலையும் மலையும் சார்ந்த இடமும், முல்லைங்கிறது வந்து காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் என்பது நிலமும் நிலம் சார்ந்த இடமும், அதே போல நெய்தல் என்பது கடல் சார்ந்த இடம், பாலை என்பது வறண்ட நிலப்பரப்பு. இதுல இந்த ஐவகை நிலமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா கடல் இருக்கு, காடு இருக்கு, நிலம் இருக்கிறது, அதே போல மலைகளும் இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு ஊர்ல ஐவகை நிலமும் இருக்கு அப்படின்னா அது இந்த arittapatti தான். அரிட்டாப்பட்டியில வறண்ட நிலப்பரப்பு. arittapatti சாலையில போகும்போது நம்ம கள்ளிக்காடுல பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டருக்கு முழுக்க கள்ளிக்காடு. அந்த கள்ளிக்காட்டை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் திரைக்கு வந்து மிகப்பெரிய பேசுபொருள் பொருளாக மாறிய கொட்டுக்காளி திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் வினோத்ராஜ் இயக்கிய கூழாங்கல் அப்படிங்கிற திரைப்படத்தில் இந்த arittapatti முழுமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். arittapatti மலைகள், அந்த மலைகளை தான் அந்த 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 நாயகன் வந்து நடந்து போவார். அதில் முழுக்க கள்ளிக்காடு, ட்ரை லேண்டு, ஒரு வறட்சியான நிலப்பரப்பு. அதை தாண்டி போனால் அதே அரிட்டாப்பட்டியில் காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ளே தான் மானு, இந்த நரி, புள்ளிமானு, கடமானு, காட்டு பன்றி வாழுது. அப்போ காடு இருக்கு. அதே போல் அரிட்டாப்பட்டியில் மலைகளும் இருக்கு. அப்போ அதே போல் விவசாயம், முழுக்க விவசாயம் செழித்து இருக்கக்கூடிய 12 கிராமங்கள். அதை தொடர்ச்சியாக இந்த ஊர்லேயே இயற்கையாகவே அந்த ஊர்ல ரெண்டு மலை, ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு அழகான ஒரு ஏரி உருவாக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 72 ஏரிகள் இருக்கு. 20 மாதம் 12 மாதமும் நீர்நிலைகள் நிறைந்திருக்கக்கூடிய யானை குட்டம், யானை குட்டம் அப்படிங்கிற யானைகளை பாண்டிய மன்னர் காலத்தில் குளிப்பதற்கு பயன்படுத்திய யானை குட்டம் அப்படிங்கிற மலைக்கு மேலே ஒரு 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 நீரோடை இருக்கிறது. அதே போல 200 மேற்பட்ட இயற்கை நீர் ஊற்றுகள் இருக்கிறது. அப்போ நீர், நிலம், சமவெளி பரப்பு, காடு, மலை என்று ஐவகை நிலமும் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரை அழிக்கத்தான் மத்திய சுரங்க அமைச்சகம் இப்போ திட்டம் போட்டிருக்கு. இப்போ 2014 ஏக்கரு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்க இந்த இடத்துல தான் சிவன் கோயில் வருது. இந்த இடத்துல தான் மகாவீரருடைய, மகாவீரரா புத்தரா என்று பல்வேறு ஆராய்ச்சிகள் போய்கொண்டிருக்கிற அந்த சிற்பம் இருக்கிறது. இங்கே தான் அது சிவனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தான் விநாயகருடைய கோயில் இருக்குது. இங்கே தான் எடைச்சி கோயில் இருக்கிறது. இங்கே தான் தமிழி கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தமிழி கல்வெட்டுகள்ல 1800 ஆண்டுகள்னு சொல்றாங்க, சில பேர் 5000 ஆண்டுகள் சொல்றாங்க, கீழடியோடு ஒத்துப்போன இதுன்னு சொல்றாங்க. இந்த சங்க இலக்கியம் முடிந்து சங்க காலம் முடிந்து அடுத்த காலம் தொடங்கிய காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட எழுத்துக்கள் தான் அந்த தமிழ் எழுத்துக்கள். அந்த தமிழ் எழுத்துக்களை இப்பொழுது தமிழ்படுத்தி, இப்போது இருக்க தமிழுக்கு தமிழ்படுத்தும் பொழுது அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, நெல்வேலி சிலியன் அதியன் வெளியன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வருது. நெல்வேலி சிலியன் அதியன் வெளியன் அப்படின்னா நெல்வேலியை சார்ந்த, நெல்வேலினா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் திருநெல்வேலி. இன்னைக்கு பேருக்கு முன்னாடி அது செந்தூர் திருச்செந்தூரா மாறுது. அதே போல திருநெல்வேலிக்கு முன்னாடி திரு போட்டு மரியாதையா வந்து திருநெல்வேலி அழைக்கிறோம். அந்த நெல்வேலியை சார்ந்த சிலியன் அப்படின்னா அது பாண்டிய மன்னர்களுடைய பாண்டிய குலத்தை குறிக்கூடிய செழியன் அப்படிங்கிற பெயருடைய குறியீடு தான் சிலியன் சொல்றாங்க. அப்ப சிலியன் அதியன் வெளியன், ஒரு பாண்டிய குடியில பிறந்த திருநெல்வேலியை சார்ந்த ஒரு மன்னனோ இல்லை அந்த பாண்டிய குடியை சார்ந்த ஒருத்தனோ இங்க இந்த குடவரை கோவில் உருவாக்குவதற்கு உதவி செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிற குறிப்புகள் அந்த அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை கிடைத்தது. அரிட்டாப்பட்டியுடைய கல்வெட்டுகள் மட்டும்தான் இதுவரைக்கும் ஆராய்ச்சி பண்ணப்பட்டிருக்கிறது. அரிட்டாப்பட்டிலே அகழாய்வு நிகழ்த்தினால் கீழடிக்கு நிகரான ஒரு நாகரிகம் அங்கேயும் இருக்கலாம் என்று மக்கள் கருதுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பழந்தமிழர்கள் வாழ்ந்த ஒரு சொர்க்கம் போல இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டியை குறிவச்சு வந்திருக்கிற இந்த வேதாந்தா நிறுவனத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 2014 ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைத்து அதில் இருக்கக்கூடிய இயற்கை தனிமங்களை எடுப்பது. ஏற்கனவே கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் இருக்கக்கூடிய பல்வேறு மலைகளை வெட்டி பணம் பார்த்த மலமுழுங்கி மகாதேவன், அந்த PRP என்று அழைக்கப்படுகிற PR Palaniswami இந்த ஊர்ல கிரானைட் கோரி அமைப்பதற்காக அனுமதியை பெற்றார். அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற அரசாங்கம் இந்த அனுமதியை கொடுத்துருது. கடந்த கருணாநிதி தலைமையிலான ஆட்சி. அந்த PRP உள்ள வரும்போது கடுமையான போராட்டங்களை மக்கள் முன் வச்சு ஒரு கல்லை கூட எடுக்க விட மாட்டோம், இது எங்களுடைய நிலம், இந்த நிலத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி மக்கள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்த பிறகு PR Palaniswami அந்த இடத்துல கிரானைட் கோரி அமைக்காம வெளியேறார். இப்போ நீங்க முழுக்க முழுக்க வடநாடுகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் PRP கோரி போயிருச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள PR Palaniswami எந்த குவாரியும் அமைக்கல. இப்போ குவாரியிலிருந்து காப்பாற்றப்பட்ட மக்கள், கிரானைட்டை எடுக்க விடாம தடுத்த மக்கள் இப்பொழுது சுரங்கத்திலிருந்து தங்களை காப்பாற்ற போராடிட்டு இருக்காங்க. இப்போ ஊர்க்கூட்டம் போட்டு தங்களுடைய எதிர்ப்பை முதற்கட்டமாக தெரியப்படுத்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் போகுது. மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு இந்த வரைக்கும் தகவல் வரல. ஆனா 6 போர் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. 6 போர் போட்ட பிறகுதான் இங்க டங்ஸ்டன் தனிமம் இருப்பது முழுமையாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இங்க செயற்கைக்கோளவை மேல அனுப்புறான். மேல அனுப்பி என்ன பண்ணணும்? நிலாவில் தண்ணி இருக்கா, செவ்வாயில மனிதர் வாழ முடியுமா, நிலாவில் காத்திருக்கான்னு பார்க்கறதுக்கு அனுப்பதா சொல்லப்படுது. ஆனால் இங்கிருந்து போற செயற்கைக்கோளோ, இங்கிருந்து போற விண்வெளி ஆராய்ச்சியோ, இங்கிருந்து போற ராக்கெட்டோ என்ன பண்றான், மேலே போய் மேலேருந்து கீழே பார்க்குறான்.
மேலே போய் மேலே பார்க்கறது இல்லை, மேலேருந்து கீழே பார்க்கறது. கீழே என்னென்ன இருக்கு? ஓ, இங்கே தான் துத்தநாகம் இருக்கா, இங்கே தாமிரம் இருக்கா, ஓ இங்கே வந்து வெள்ளி இருக்கா, இங்கே தங்கம் இருக்கா, இங்கே மீத்தேன் இருக்கா, இங்கே ஹைட்ரோ கார்பன் இருக்கா, இங்கே தாமிரம் இருக்கா, இங்கே இப்போ டங்ஸ்டன் இருக்கா அப்படின்னு மேலே இருந்து புகைப்படம் எடுத்து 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 ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணுறான்? அதாவது 8வது மாடியில் போய் உட்காந்துக்கிட்டு ஸ்கேன் பண்ணி 1வது மாடியில் இருக்கக்கூடிய வீட்டில் பீரோக்குள்ள வந்து பீரோ புல்லிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மேலே போகக்கூடிய அத்தனை விண்வெளி சாதனங்களும் கீழே ஆராய்ச்சி பண்ணி மத்திய அரசு ரிப்போர்ட் கொடுக்குது. மத்திய அரசு அவர்களுடைய நண்பர்களுக்கு, அவர்களுக்கு தேவைப்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அதை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இவ்வளவு தாதுக்கள் கிடைக்குது, தனிமங்கள் கிடைக்குது, கனிமங்கள் கிடைக்குது, நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போது அந்த 2014 ஆண்டுகள்லேயே இங்கே தொல்லியல் துறை இதை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட மகிழ்ச்சியாக சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10 மாடி கட்டடத்தை கட்டி அவங்க ஒரு ஆராய்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி இங்கே வந்து கோவில் இருக்குது, இயற்கை நீரூற்றுகள் இருக்குது, ஏரிகள் இருக்குது, மானும் மயிலும் காடும் கடமானும் இருக்குது. அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிக முக்கியமானது தெரியுமில்ல, கிராவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அந்த இடம் சொல்கிறாங்க. நம்ம சாலையில் போகும்போதே அந்த மலைகளை பார்க்கும்போது அந்த மலைகளை கற்கள் சாதாரணமாக நின்றுட்டு இருக்கும். இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக எந்த பிடிமானம் இல்லாமல் இப்போ மாமல்லபுரத்தில் ஒரு கல் நிற்கிது, ஒரு கல் நம்ம பார்க்குறோம். இது போல ஓராயிரம் கற்களை, பெரும்பெரும் குன்றுகளை, இந்த மலை குன்றுகளை பார்க்கலாம், அப்படி நின்றுக்கிட்டு இருக்கும். அது எப்படி ஏன் கீழே விழலை, எந்த பிடிமானம் இல்லாமல் எப்படி நிற்குது அப்படிங்கிற பல கேள்விகள். அதுக்கு பின்னாடி வந்து மக்கள், சாதாரண மக்கள் வந்து அது அமானுஷ்யம், அது வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு கடவுள் இருக்குது, ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அறிவியல் இருக்கிறது. அந்த அறிவியலும் இந்த ஆராய்ச்சினால, இந்த சுரங்கத்தினால ஒட்டுமொத்தமாக காலியாகும். சரி, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டா எதுக்காக டங்ஸ்டன் அமைக்கப்படணும், டங்ஸ்டனுடைய பயன்பாடு என்ன அப்படின்போது நம்ம சாதாரண மின் விளக்குகளில் டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுது. அதே போல கதிரியக்கத்திற்கு டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவத்துறையில நிறைய அறுவை சிகிச்சை கருவிகளை செய்வதற்கு இந்த டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல தங்கம், பிளாட்டினத்திற்கு இணையாகவும் பல நாடுகளில் இந்த டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது. பல்வேறு பயன்பாடுகளை டங்ஸ்டன் பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட டங்ஸ்டனுடைய மதிப்பு என்பது பல நூறு கோடி. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் ஆண்டு ஒன்றுக்கு சர்வசாதாரணமாக 1,00,000 கோடி ரூபாயை வேதாந்த நிறுவனம் இந்த இடத்திலிருந்து அள்ளிட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2014 ஏக்கர்ல முதல் கட்டமாக இவங்க ஆராய்ச்சி பண்ண போற, முதல் கட்டமாக இவங்க நிலத்தை எடுக்க போற இடம் எந்த இடம்னு பார்த்தா இந்த மகாவீரருடைய சமண பௌத்த கல்வெட்டுகளும் குடவரை கோவில்களும் சமணர்கள் தங்கி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற 1800 ஆண்டுகள் முன்பு பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில், பாண்டிய மன்னர்களை பற்றிய கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய அந்த மலையைத்தான் முதல்ல இவங்க உடைக்க போறாங்களாம். எவன் அப்ப வீட்டு நிலத்தை எவன்டா உடைக்கிறது? இது அரிட்டாப்பட்டி சுரங்கம் அப்படின்னு சொன்னாலும் கூட இது அரிட்டாப்பட்டியை சுத்தி இருக்கக்கூடிய 12க்கும் மேற்பட்ட ஊர்களை தான் வந்து குறிவைக்குது. குறிப்பா இந்த சுரங்கம் அமையவிருக்கிற இடம் என்ன சொல்றாங்கன்னா நாயக்கர்பட்டி, அதே போல கிடாரிப்பட்டி, எட்டிமங்கலம், செட்டியார்பட்டி, தெற்கு தெரு, முத்துவேல்பட்டி, மீனாட்சிபுரம், நடுவளவு, தெற்கு வளவு, சண்முகநாதபுரம், வல்லாப்பட்டி, கூலானிப்பட்டி உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட ஊர்களை குறிவைத்து இந்த tungsten சுரங்கத்தை எடுக்க இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக பார்த்தோம்னா tungsten சுரங்கம் அப்படின்னு ஒன்று அமைக்கப்படுது. வேதாந்த நிறுவனம் வந்து ஹிந்துஸ்தான் சிங் லிமிடெட் வந்து வேலையை தொடங்குறாங்க அப்படின்னா இந்த 12 ஊர் மட்டும் இல்லை, இதை சுற்றி இருக்கக்கூடிய பல நூறு கிராமங்களுக்கு புற்றுநோய் தொற்று வருவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. இன்னும் ஏற்கனவே இந்தியா முழுக்க உலகம் முழுமைக்கும் tungsten சுரங்கம் அமைக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் நேரடியாக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்ற அந்த tungsten பிரித்து எடுக்கிற பொழுது அது மிகப்பெரிய கதிர்வீச்சுகளை வெளியிடும். இந்த கதிர்வீச்சு முழுக்க முழுக்க மக்களுடைய உடலை புற்றுநோய்க்கு வராம விடாது. அப்ப ஏற்கனவே sterlite போன்ற ஆலைகள்ல இருந்து வந்த கதிர்வீச்சுகளே புற்றுநோய் தாக்கத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தூத்துக்குடி பெண்கள் நிறைய வந்து கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு ஆளாகியிருக்காங்க. பெண்கள் கருத்தரிக்காம போயிருக்காங்க. ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை மீண்டும் மக்களை நாசமாக்கிய ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனமான வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பிசாசு நிறுவனம் வேதாந்தா இந்த மதுரை மக்களையும் நாசமாக்க வருகிறது என்பதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய ஆதங்கம். இதுக்கு எதிராக அந்த பகுதி மக்கள் வந்து கடுமையான போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க. ஒருத்தர் கூட இந்த வேதாந்தா நிறுவனத்திற்கு ஆதரவாகவோ இல்லை இந்த சுரங்கம் அமைக்கணும், சுரங்கம் அமைச்சா வேலை கிடைக்கும், சுரங்கம் அமைச்சா பள்ளிக்கூடம் கிடைக்கும், சுரங்கம் அமைச்சா வந்து நமக்கு பணம் கிடைக்கும், நல்ல நிலம் வந்து நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு நிற்கல. எல்லோரும் எங்களுக்கு எங்கள் நிலம் முக்கியம். ஏன்னா அங்கே நிலத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து ஆற்று தண்ணி தேவை கிடையாது, வைகை தண்ணி தேவை கிடையாது, காவிரி தண்ணி தேவை கிடையாது. மக்களுக்கு தண்ணி கேட்டே அவங்க போராட மாட்டாங்க. பெரும்பான்மை மதுரை, ராமநாதபுரம், இந்த திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் வந்து இந்த வைகை தண்ணீரை, முல்லை பெரியார் தண்ணீரை நம்பி இருப்பாங்க. ஆனால் arittapatti சுற்றிக்கூடிய கிராமத்தை பொறுத்தளவில் அந்த மலைகளில் பெய்யக்கூடிய மலைகள் வந்து இயற்கையாக வரக்கூடிய தண்ணீரே போதுமானது. எங்களுக்கு எங்கள் ஊர் மலையில் எக்கச்சக்கமான நீரூற்றுகள் இருக்கிறது. மொத்தம் 750 இயற்கை நீரூற்று, 72 ஏரி, அது இல்லாமல் 1600 காலகட்டத்தில் கடைசியாக பாண்டிய மன்னர்கள் கட்டிய ஒரு சின்ன டேம் இருக்கு, அணை இருக்கிறது. அந்த அணையினுடைய தண்ணீரை எங்கள் விவசாயத்துக்கு போதுமானது என்று மக்கள் சொல்றாங்க. ஒரு பக்கம் வறட்சியா நிலம், இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க இயற்கை, ரெண்டும் கலந்திருக்கிற ஒரு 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 என்ன பூமியின் சொர்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி மதுரையின் சொர்க்கமாக இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டியை அழிக்க நினைக்காதீங்க அப்படிங்கிறதான் arittapatti மக்களுடைய கோரிக்கை. ஒரு பக்கம் மத்திய சுரங்க அமைச்சகம் அனுமதி கொடுத்திருந்தாலும் அவர்கள் இந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு வனத்துறையிட்டு தான் வரணும், வனத்துறையிடம் அனுமதி கேட்கும் போது நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் பொன்முடி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த திமுக அரசையோ இந்த வனத்துறை அமைச்சர்களையோ நாம ஒருபோது நம்ப முடியாது. ஏற்கனவே கடந்த காலங்களில் தெரியாம மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர்களும் இவர்கள் தான், ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதி கொடுத்தவர்களும் இவர்கள் தான். இதே sterlite ஐ அனுமதி கொடுத்தது ஜெயலலிதா, ஆனா திறந்து வச்சு அழகு பார்த்தது கலைஞர் கருணாநிதி. திமுக ஆட்சியில தொடங்கப்பட்டது, அதிமுக ஆட்சியில அழிவுக்கு வந்தது, முடிவுக்கு வந்தது. அப்போ திமுக அதிமுக பொறுத்தவரை இந்த கனிம வளம், இந்த இயற்கை வளம், இந்த தாதுக்கள், இதை பற்றின அவங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது, புரிதலும் கிடையாது. அவங்க கமிஷனை கொடுத்தா எந்த நிறுவனத்துக்கும் அவங்க பணம் கொடுப்பாங்க. ஏற்கனவே வேதாந்தா நிறுவனத்திலிருந்து திமுக தேர்தல்களுக்கும் பல தேவைகளுக்கும் பணம் வாங்கிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால அதிமுக வந்து குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்படிங்கும்போது இந்த கட்சிகள் ஒருபோதும் இந்த நிறுவனத்திற்கு எதிராக நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான், மக்கள் ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தான் arittapatti என்கிற அந்த அழகிய பல்லுயிர் காட்டை நாம் காப்பாற்ற முடியும். இங்க இருக்கிற ரெண்டு திராவிட அரசுகளும் வந்து நீர் மேலாண்மையை கைவிட்டுச்சு. ஆனா நீர் மேலாண்மைனா என்ன, நீர் மேலாண்மை வந்து எவ்வளவு முக்கியமானது, எப்படி அந்த நீர் மேலாண்மை வந்து முழுமைப்படுத்தப்பட்டால் மக்கள் யாரும் கையேந்தாமல் விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த arittapatti. அரிட்டாப்பட்டியில் மட்டுமே கிட்டத்தட்ட பல கால்வாய்கள் இருக்கிறது, கண்மாய் இருக்கிறது. அதில் குறிப்பாக மேல் தர்மம், கீழ் தர்மம், புது கண்மாய், பெரிய குளத்து கண்மாய், வெள்ளாளங்குளம், காமன்குளத்து கண்மாய், சேர்வராயன் கண்மாய் என்று பல கண்மாய் வருது. இந்த கண்மாய்களை நம்பிதான் அந்த மக்கள் இருக்காங்க. முழுக்க முழுக்க விவசாயம், 100 விழுக்காடு விவசாயம். இதுல என்னன்னா இந்த ஊரை சார்ந்தவர்கள் இராணுவத்தில் இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க, அரசு அதிகாரியா இருக்காங்க, பல்வேறு தனியார் நிறுவனங்களை பணி செய்யறாங்க, படிச்சு பட்டம் பெற்று வந்துட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கும் அந்த ஊர் மக்கள் விவசாயத்தை கைவிடல. எவ்வளவு பெரிய பட்டம் படித்தாலும், எவ்வளவு பணம் வந்தாலும், எவ்வளவு முதலாளியாக மாறினா கூட எல்லோருக்கும் விவசாய நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தை யாருக்கும் அவங்க விற்கவும் செய்யல, யாருக்கும் அவங்க எதுவும் பண்ணல. அப்படிப்பட்ட விவசாயத்தை காக்கக்கூடிய நிலம் எப்படி தஞ்சை டெல்டாவில் எந்த தொழிற்சாலையும் உள்ள அனுமதிக்காம தஞ்சை டெல்டா மக்கள் வந்து இதுவரைக்கும் விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்காங்களோ. மற்றவங்க கூட பணப்பயிர் விடுவாங்க, மானாவாரி பயிர் போடுவாங்க, ஒரு எடை பயிர் போடுவாங்க, ஊடு பயிர் போடுவாங்க. ஆனால் தஞ்சை டெல்டா மக்கள் முழுக்க முழுக்க நெல்லை மட்டும் தான் போடுவாங்க. அதனால தான் ஐயா நம்மளால சொல்லுவாங்க, தஞ்சையில் ஒரு போகம் விளைஞ்சா தமிழ்நாட்டுக்கு ஓராண்டு சோறு போடலாம், தஞ்சையில் முப்போகம் விளைஞ்சா இந்தியாவுக்கே ஓராண்டு சோறு போடலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தஞ்சை டெல்டா அந்த நெற்களஞ்சியத்தை காப்பாற்றி இருக்குது. தஞ்சைக்கு பிறகு விவசாயத்தை முழுமையா நம்பி இருக்கிற ஒரு நிறைய ஊர்கள் இருக்கு. அதுல ஒரு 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 arittapatti. அந்த நிலத்தை அழிக்க துடிப்பது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.